வணக்கம் சார்.
வணக்கம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இருக்கிற அந்த கான்ஃப்ளிக்ட்ஸ் இன்னும் ஒரு முடிவுக்கு வரலை. இன்னும் தொடர்ந்து அந்த பதற்றம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதோட தாக்கமாக க்ரூட் ஆயிலும் பயங்கரமாக விலை ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ் ஏறுறது அப்படிங்கிறது இந்தியன் எக்கானமிக்கும் சரி, இந்தியன் ருப்பி வேல்யூக்கும் சரி, என்ன மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்த போகுது sir?
So first of all என்னன்னா, உங்களுக்கு கரன்சியில் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா இந்தியா வந்து தன்னோட ஆயிலோட ரெக்குவயர்மெண்ட் ஒரு 85% வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நேச்சுரலாக வந்து இம்போர்ட் பில் அது வந்து ஏறித்துனா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கரன்சி மேலே ஒரு பாதிப்பு வரும். ரெண்டாவது பாதிப்பு வருது வந்து ஃபிஸ்கல் டெபிசிட் மேலே. ஏன்னா இந்த விலையோட ஆயிலோட விலை வந்து கவர்மெண்ட் கையில் ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? எதிர் வந்து அவங்க அதை பாஸ் ஆன் பண்ணலாம், பப்ளிக்ல பெட்ரோல் பம்ப்ல விலை ஏற்றும் பெட்ரோலோட விலை, இல்லை இந்த ஆயில் ரிஃபைன் பண்ற கம்பெனி இல்லையா, Indian oil corporation, Bharat petroleum, அவங்க இதில் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்க அப்சார்ப் பண்ண சொல்லி சொல்லலாம். ஸோ அதை அவங்க அப்சர்வ் பண்ணால் கவர்மெண்ட் வந்து அதுக்கு சப்சிடி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ டெஃபினட்டாக அந்த விதத்தில் ஃபிஸ்கல் டெபிசிட்டை பாதிக்கும். இல்லை பப்ளிக் கன்சூமருக்கு கொடுத்தாங்கன்னா பெட்ரோல் விலை ஏறினா இன்ஃப்ளேஷன் ஏறும், அதனாலையும் நம்ம கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டுக்கு பாதிப்பு வரலாம்.
க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ் உயர்றது அப்படிங்கிறது இந்த போர் சூழ்நிலால ஒரு டெம்பரவரியாக ஏற்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை உண்மையிலே ஒரு ஹை ப்ரைஸ்க்குள்ள ஒரு சைக்கிள்குள்ளே தான் நம்ம போயிட்டு இருக்கோமா சார்? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, இது போர்னால தான் உங்களுக்கு ஏறி இருக்கு. ஏன்னா இது கடந்த போருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாசத்துக்கு $65 லெவல்லே இருந்தது. இப்போதான் 74, 75 லெவலுக்கு வந்திருக்கு. அது இந்த போர்னால தான் அந்த ஒரு ஸ்பைக் வந்திருக்கு. போர் முடிகிற வரைக்கும் இந்த ஸ்பைக்ல இருக்க தான் செய்யும். போர் முடிஞ்சோடனே திரும்ப இந்த ஆயில் விலை இறங்கிடும். ஏன் இந்த ஆயில் வந்து ஒரு 65 லெவல்லே இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, வேர்ல்டு வந்து ஒரு ஸ்லோ டவுன், டேரிஃப்னால பிரச்சனைனால வேர்ல்டுலேயே ஒரு ஸ்லோ டவுன் வரும்னு IMFும் வேர்ல்டு குரோத்தை வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்லோயிங் க்ரோத்தில் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஆயிலோட ரெக்குவயர்மெண்ட்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால இப்போ அமெரிக்காவில் மட்டும் என்னன்னா அவங்க மூடின ஆயில் வெல்லாம் திறந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆயில் சப்ளை அடிக்குவேட்டாக இருக்கு. இது இந்த போர்னால விஷயத்தினால தான் உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லலாம். போர் முடிஞ்ச உடனே ஆயில் விலை திரும்பி கீழே இறங்கிடும்னு தான் நான் நம்புறேன்.
அப்போ போர்னால தற்காலிகமாக தான் இந்த வொலட்டிலிட்டி இருக்குன்னு பார்க்குறோம். க்ரூட் ஆயில் ப்ரைஸில் இருக்கிற இந்த வொலட்டிலிட்டி இந்தியன் மார்க்கெட்டில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
ஸோ ஒன்று வந்து இந்த விலை வந்து இந்த 75ஓட நிற்குமா இல்லை இன்னும் 80, 85 போகுமா அப்படிங்கிறதுக்கு போர்களோட சூழ்நிலையும் நம்ம ஸ்டடி பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா போர்ல வந்து இப்ப சதிக்கு வந்து ஈரான் வந்து ப்ரொடியூஸ் பண்ற ஆயில் எல்லாம் வந்து சைனாக்கு தான் விற்கிறாங்க. ஸோ ஈரான் மேலே அமெரிக்கா ரொம்ப நாளாவே சாங்ஷன் போட்டிருக்காங்க. எந்த நாடும் ஈரான்ட்ட ஆயில் வாங்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஸோ அதனால அவங்க சைனா, ஏன்னா சைனா வந்து இந்த யூஎஸ் சாங்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றதுல சைனாவுக்கு கொடுத்துருந்தாங்க. அதனால தான் இந்த போர்னால வந்த இதுல வந்து 75 வரைக்கும் தான் ஏறித்து. ஆனா இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்றது நியூக்ளியர் ரிஃபைனரி மேல தான், நியூக்ளியர் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி மேல தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க.
ஆயில் ரிஃபைனரி மேல இன்னும் அட்டாக் பண்ணல. அந்த அட்டாக் இந்த மாதிரி வந்ததுன்னா ஈரான் வந்து சைனாக்கு சப்ளை பண்ண முடியாம போகலாம். அப்போ சைனா வேற இடத்துல வந்து ஆயில் வந்து மற்ற நாட்டுல இருந்து வாங்க முயற்சி பண்ணுவோம் இல்லையா? அதனால ஆயில் டிமாண்ட் இன்னும் ஏறினா விலை இன்னமும் ஏறலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த ஹோர்மோஸ்னு ஒரு ஸ்ட்ரெயிட் இருக்கு. அது ஈரானுக்கு பக்கத்துல போற ஸ்ட்ரெயிட்டு. அது வழியா தான் உலகத்துல இருக்கிற எல்லா ஆயில் சப்ளையோட 100ல 35% அங்க வழியா தான் அந்த டேங்கர், ஆயில் டேங்கர் மூவ் ஆகுது. ஸோ ஈரான் வந்து ஒருவேளை இஸ்ரேலை வந்து பேச்சுவார்த்தை கொண்டு வரதுக்காக மற்ற நாடு மேல ப்ரெஷர் போடுறதுக்காக அந்த ஹோர்மோஸ் ஸ்ட்ரெயிட்டை மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அது மேல நான் பாம்பு போடுவேன்னு ஒரு த்ரெட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலையும் ஆயில் விலை ஏறலாம். ஸோ இந்த ஆயில் விலை 75ல போர் நடக்கும் மட்டும் ஆயில் விலை 75 நிற்க போறதா இல்லை இன்னும் மேலே போறதாங்கன்னு வருங்காலத்துல தான் தெரியும். ஸோ அது ஒரு விஷயம். ஏன்னு சொல்றேன்னா, மார்க்கெட் பொறுத்த மட்டும் நீங்க இம்பாக்ட் கேட்டீங்க இல்லையா, இது வந்து இப்போ ஏற்கனவே அவங்க வந்து ஆயில் ஃபார்வர்ட்ல வாங்கியிருப்பாங்க லோ விலையில. ஸோ இம்மிடியட்டா ஒரு இம்பாக்ட் இருக்கிற கூட வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த போர் நீடிந்து ஒரு 3 வாரம், 4 வாரம், ஒரு மாசம், 1.5 மாசம் போந்தா டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன்னால அந்த ஆயில் பிரைஸ் இதே 75 லெவல்ல இருந்தாலே உங்களுக்கு டெஃபினட்டா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல அதோட இம்பாக்ட் தெரியும். ஏன்னா ரெண்டு பக்கம் ஃப்ளோஸ், ஒரு பக்கம் டிஐஐ எஃப்ஐ ஃப்ளோஸ்ல ஒரு பாதிப்பு வரும், ரெண்டாவது கம்பெனியோட ப்ராஃபிட்ஸ்லையும் பாதிப்பு வரும்.
Crude oil price வந்து இந்த போர் டென்ஷன்ஸ்னால தான் நமக்கு ஃப்ளக்சுவேட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இருந்தும் கூட இதனால ஏன் எஃப்ஐஎஸோட இன்ஃப்ளோஸ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க சார்?
ஏன்னா எல்லா எஃப்ஐயும் லாங் டேர்ம் எஃப்ஐஎஸ் கிடையாதுங்க. சில பேர் ஷார்ட் டேர்ம் எஃப்ஐஎஸ் கூட இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் வரைக்கும் கொஞ்சம் எஃப்ஐஎஸோட திரும்பி வந்து ஏப்ரல் மேல கொஞ்சம் பணம் போட்டாங்க. இப்போ அவங்களாம் போட்டுட்டு நல்ல ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க. இப்போ ஆயில் விலை ஏறுறதுனால இந்தியன் கரன்சி வீக்கன் ஆச்சுன்னா அது எஃப்ஐஎஸ்க்கு நஷ்டம். ஸோ அதனால அவங்க ப்ராஃபிட் புக் பண்றாங்க. ஸோ அதனால தான் இந்த ஷார்ட் டேர்ம் எஃப்ஐயோட ஃப்ளோ வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த போர்னால கொஞ்ச நாளைக்கு ஆயில் விலை ஏறினாலும் கரன்சியோட இம்பாக்ட்னால அவங்க இந்தியாவிலேருந்து வெளில பணம் எடுக்கிறாங்க. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி போர் எவ்வளவு நாளைக்கு போகும்னு தெரியாது இல்லையா? அதனால போரோட அன்சர்டன்டியை முடிகிற வரைக்கும் இந்தியா விட்டு விலகி இருந்து அதுக்கப்புறம் திரும்பி வரலாம். இந்த ஷார்ட் டேர்ம் எஃப்ஐஐஸோட ஆக்ஷன்னால தான் இன்னைக்கு எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வால்ட்டே இருக்கு. லாங்கர் டேர்ம் 10 வருஷம் 15 வருஷம் பென்ஷன் ஃபண்ட் அந்த மாதிரி உள்ள எஃப்ஐஎஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு பயப்படல, அவங்க இன்னும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஷார்ட் டேர்ம் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணணும். ஏன்னா ஆயில் ப்ரைஸ் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. இந்தியா வந்து ஒரு நல்ல மார்க்கெட்ல போடலாமா, நல்ல மார்க்கெட்டா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆயில் என்ன விலையில போக போறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டேட்டா பாயிண்ட். ஸோ இன்னைக்கு அந்த ஆயில் விலையில அன்சர்டன் இருக்குனால எஃப்ஐஎஸ் கொஞ்சம் இந்தியாவோட விலகி தான் இருக்காங்க. ஸோ அதனால எஃப்ஐஐ ஃப்ளோஸ் எஃபெக்ட் ஆயிருக்கு.
அதே மாதிரி இப்போ கம்பெனிஸோட Q2 Q3 results எல்லாம் வரப்போகுது அடுத்தடுத்த கட்டங்களில். இதை இம்பாக்ட் பண்ணுற மாதிரி இந்த க்ரூட் ஆயிலோட வொலாட்டிலிட்டி இருக்குமா சார்?
டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து என்ன அவங்களுக்கு கண்டினியூஸாக ரா மெட்டீரியல் ரிக்குவயர்மெண்ட் இருந்துட்டே இருக்கும் ப்ரொடக்ஷனுக்கு. ஸோ நேற்று வரைக்கும் வாங்கின ஆயில் $65 வாங்கிட்டாங்க. பட் இனிமேல் பட்ட ஆயில் வாங்குறதெல்லாம் அவங்க 75 தான் வாங்கணும். ஸோ அந்த $10 விலை ஏற்றத்தில் வந்து டெஃபினட்டாக அவங்க ப்ராஃபிட் பாதிக்கலாம். அன்லெஸ் அவங்க அது வந்து அவங்க கன்சூமருக்கு அந்த ப்ரைஸ் இன்க்ரீஸை பாஸ் ஆன் பண்ணுற நிலைமை இருந்தால் வழியா. பட் அது சொல்ல முடியாது இல்லையா? ஸோ எது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்கலாம், ஏவியேஷன் ஃபார் எக்ஸாம்பிள் ஏரோப்ளேனுக்கு ஏவியேஷன் ஃபியூலோட விலை ஏறி இருக்குன்னு வச்சுங்க, டெஃபினட்டாக அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்க பேசஞ்சருக்கு அந்த டிக்கெட் ப்ரைஸ் ஏற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஸோ ஏர்லைன் இண்டஸ்ட்ரி டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி பெயிண்ட் இண்டஸ்ட்ரி, பெயிண்ட் இண்டஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய க்ரூட் ரிலேட்டட் டெரிவேட்டிவ்ஸ் தான் அவங்க raw material. Tyre industry, chemical industry, speciality chemicals, அப்புறம் அதே மாதிரி விவசாயத்தில் உபயோகப்படுத்துகிற ஃபர்டிலைசர்ஸ், பெஸ்டிசைட்ஸ், இங்கே எல்லாத்தையும் இந்த ஆயில் ரிலேட்டட் க்ரூட் வந்து இம்பார்ட்டன்ட் ரா மெட்டீரியல். ஸோ இவங்களோட எல்லாமே விலை ஏறும். பட் எந்த அளவுக்கு அந்த விலையை அவங்க பாஸ் ஆன் பண்ண முடியும் கஸ்டமர் மேலே அப்படிங்கிறதுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு ஒன்று. அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான பிளேயர் இந்த oil refining companies, Indian oil கார்பரேஷனோ பாரத் பெட்ரோலியமோ, அவங்க ஆயில் வாங்கிட்டு ரிஃபைன் பண்ணிட்டு இங்கே விற்கிறாங்க. ஸோ அந்த வாங்குற ஆயிலுக்கு விலை ஏறுறது. பட் பெட்ரோல் ப்ரைஸ் வந்து ஏற்றுறதுக்கு கவர்மெண்ட் அனுமதி கொடுப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் வருது இல்லையா? ஸோ டெஃபினட்டாக அதுக்கு வந்து உடனே சப்சிடி கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணனாலும் அவங்க ப்ராஃபிட் மார்ஜின்ல இம்பாக்ட் வரலாம். ஸோ இந்த காரணத்தினால டெஃபினட்டாக உங்களுக்கு Q2 Q3 ஏர்னிங்ஸ்ல கொஞ்சமாவது இந்த ஆயில் ப்ரைஸோட இன்க்ரீஸோட இம்பாக்ட் தெரியுதுதான் தெரியும்.
Crude oil அப்படிங்கிறது அதை டிபெண்ட் பண்ணியிருக்கிற ஒரு சில செக்டர்ஸை மட்டும்தான் இம்பாக்ட் பண்ண போகுதுங்கிறத பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது டோட்டலாக இந்தியன் மார்க்கெட்டில் ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கோ இல்லை இந்தியன் மார்க்கெட்டோட ரெக்கவரியை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கோ இது ஒரு காரணமாக இருக்குமா சார்?
டிஸ்டர்ப் பண்றது ஒன்று, எஃப்ஐஎஸ் வித்தாங்கன்னா எல்லா செக்டரையும் விற்பாங்க இல்லையா? அவங்க மெயின் இந்த ஆயில் இம்பாக்டட் செக்டர்ஸ் மட்டும் விற்பாங்க இல்லையா? அவங்க பணம் எடுத்தாங்கன்னா ஒரு பாசிவ் ஃபண்ட் பணம் எடுத்ததுன்னா எல்லா இருக்கிற எல்லா இந்திய மார்க்கெட் இருக்கிற எல்லா செக்டரோட இதுல இருந்து பணம் எடுப்பாங்க. ஸோ டெஃபினட்டா இது ஒரு மார்க்கெட் வைட் இம்பாக்ட் இருக்கும். ரெண்டாவது என்னன்னா, இந்த இம்போர்ட்டட் ஆயில் விலை ஏறுறது இல்லையா? ஆயில் விலை ஏறுறதுனால கரன்சி பாதிக்கப்பட்டா மற்ற என்ன வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றது அதோட விலையும் ஏறும் இல்லையா? ஸோ வெறும் ஆயிலோட விலை மட்டும் ஏறாது, இந்த கரன்சி வீக் ஆகிறதுனால உங்களுக்கு மற்ற இம்போர்ட்டட் ஐட்டம்ஸோட விலையும் ஏறும். ஸோ இதோட பாதிப்பு வந்து யாரெல்லாம் இம்போர்ட்டட் ரா மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்றாங்க, ஆயிலோ ஆயில் தவிர மற்ற இம்போர்ட்டோ அந்த கம்பெனிக்கெல்லாம் பாதிக்கும். ஸோ அதனால ப்ராடரா ஒரு மார்க்கெட்ல அதோட இம்பாக்ட் டெஃபினட்டா உங்களுக்கு தெரியும்.
இந்த crude oil அப்படிங்கிறது கோல்டு மார்க்கெட்டோட அசோசியேட் ஆயிருக்கா? அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்?
ஸோ கோல்டுல என்னன்னா ஆக்சுவலாக இது ஒரு பாசிட்டிவ். ஏன்னா அந்த க்ரூடுக்கு விலை ஏறுறதுக்கு காரணமே இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன். அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்தாலே கோல்டு ஒரு சேஃப்டி அசெட்னு கோல்டு மேலே நிறைய டிமாண்ட் ஒதுங்கும். அதனால கோல்டு விலை ஏறும். ரெண்டாவது விஷயம், இந்தியா பொறுத்த மட்டும் கோல்டுல டாலர் விலை, இன்டர்நேஷனல் கோல்டு விலையில டாலர் என்ன விலையோ அதான் ருப்பியில் இங்கே விலை. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு கரன்சி வீக்கன் ஆகிற பட்சத்தில் இங்கே ருபி கோல்டு வேல்யூவும் உங்களுக்கு ஏறும், விலை அந்த விலையும் ஏறும். ஸோ டெஃபினட்டாக கோல்டோட ப்ரைஸ் ஏறுறதுனால ஆக்சுவலாக இப்போ நிறைய பேர் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா ஒன்று இன்டர்நேஷனல் கோல்டு ப்ரைஸே ஏறுற நிலைமையில இருக்கு. ரெண்டாவது டொமஸ்டிக் கோல்டும் கரன்சி வீக்கன் ஆகிறதுனால டொமஸ்டிக் கோல்டு ப்ரைஸும் இன்னும் ஏறினா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கோல்டு வந்து ஆக்சுவலாக ஒரு நல்ல asset class to hedge against oil price increase.
இப்போ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இருக்கிறாங்க, ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை ஸ்டாக்ஸ்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா இந்த க்ரூட் ஆயில் ஃப்ளக்சுவேஷனை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன செக்டர்ஸ் எல்லாம் இப்போ அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும் சார்?
இப்போ லாங்கர் டேர்ம் இன்வெஸ்டர் இருந்தால் கவலைப்பட வேணாம். நான் சொன்னேன் இது ஒரு ஷார்ட் டேர்ம் தான். எனக்கு தெரிஞ்சு வார் வந்து கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும். எவ்வளோ நாள்னு நான் சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் நல்லது முடிஞ்சிடும். இது ஒரு ரஷ்யா உக்ரைன் வார் மாதிரி ரொம்ப வருஷம் கணக்காக போகிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ லாங்கர் டேர்ம் இன்வெஸ்டர் இருந்தால் அதிகமாக ஒன்றும் மாற்றிக்க வேண்டாம். ஏன்னா டைவர்சிஃபை பண்ணியிருப்பாங்க எல்லா செக்டர்லையும், அதனால அதிகமாக ஒன்றும். ஷார்ட் டேர்மாக உங்களுக்கு அவுட்லுக் அப்படின்னு ஒரு வருஷம் அவுட்லுக் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் அந்த ஆயில் ரிலேட்டட் செக்டர்ஸ்லேருந்து கொஞ்சம் ஒதுங்கி கொஞ்சம் சேஃப்டி ஓரியன்ட் செக்டர்ஸ் எப்படின்னா இப்போ எஃப்எம்சிஜி கமாடிட்டி எடுத்துங்க, பேங்கிங் எடுத்துங்க, இதெல்லாம் டைரெக்டாக ஆயில் ரிலேட்டட் சம்மந்தம் கிடையாது. ஒன்று அந்த மாதிரி செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி கோல்டு, ஏன்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவ் கோரிலேஷன். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி கரன்சியில் இம்பாக்ட் இருக்கிறதுனால கரன்சி வீக் ஆச்சுன்னா best sector IT sector. So IT sector ஒரு கான்ட்ராவாக அவங்க கொஞ்சம் அதுலேயும் ஷிஃப்ட் பண்ணலாம். ஃபைனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் விலை ஏறினதால லாபம் யாருன்னா ஆயில் ப்ராஸ்பெக்டிங் கம்பெனிஸ், யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ ஆயில், ONGC, GAIL, இந்த மாதிரி ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிஸ் இருக்குல்ல, அவங்களோட நெக்ஸ்டாக இன்டர்நேஷனல் ஆயில் ப்ரைஸோட அவங்க ப்ராடக்ட் ப்ரைஸும் ஏறும். ஸோ அவங்க ப்ராஃபிட் மார்ஜின் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்கள மாதிரி ஒரு கமாடிட்டி ஓரியன்ட் கம்பெனிஸும் IT orient companies, export orient கம்பெனிஸ்லையும் invest பண்ணிட்டு அதே மாதிரி இன்டர்நேஷ்னலாக சம்மந்தம் இல்லாத பேங்கிங் மாதிரி செக்டரில் போட்டாங்கன்னா அவங்க ஓரளவுக்கு ஒரு சேஃப்டியாக இந்த நேரத்தில் அதை டைட் ஓவர் பண்ணலாம், ஷார்ட் டேர்மாக அவுட்லுக் இருக்கிறவங்களுக்கு.
சமீபத்தில் RBI சொல்லியிருந்தாங்க, என்ஆர்ஐஸ் வந்து இங்கே நிறைய டெபாசிட் பண்ணுறாங்க, என்ஆர்ஐஸோட டெபாசிட் இன்ஃப்ளோ ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு. ஸோ ருப்பி வீக்கன் ஆகும்போது அந்த ஃபேக்டர் இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லையா, இப்போ என்ஆர்ஐ வந்து மூணு விதமான பணம் வரும் என்ஆர்ஐ வருது. ஒன்று என்ஆர்ஓ அக்கௌண்ட்ல இந்தியாவில் வந்துட்டு அதை திரும்ப எடுத்துன்னு போக முடியாது, ரைட்டா? அது ஒரு. பட் என்ஆர்இ அக்கௌண்ட்டும் எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட், எஃப்சிஎன்ஆர் அந்த டாலர்லேயே போடுறது, என்ஆர்இனா ருபி கன்வெர்ட், அதை போட்டுட்டு திரும்ப அவங்க எடுத்துட்டு போனோம் இல்லையா? ஸோ ருபி வீக்கன் ஆயிடுச்சுன்னா திரும்ப எடுத்துட்டு போனால் நஷ்டம் ஆயிடுமே உங்களுக்கு.
ஓகே, இப்போ என்னென்ன செக்டர்ஸ்லாம் ஒரு இன்வெஸ்டர் வந்து இப்போ கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ ஆயில் அண்ட் கேஸ் மாதிரியான செக்டர் வந்து கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறீங்க. ஸோ லாங் டேர்ம் அவுட்லுக்கு இந்த எஃப்எம்சிஜியான மாதிரியான செக்டர் கூட ஓரளவுக்கு அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாம் crude oil பேஸ் பண்ணி கூட இருக்கலாம். ஸோ அதை கன்சிடர் பண்ணுறது எப்படி கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும் சார்?
சரி, அதே எஃப்எம்சிஜி, சில எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்கட் கம்பெனி எடுத்துங்க. பிஸ்கட் கம்பெனிக்கு வந்து கமாடிட்டி, ஏன்னா கோதுமை அதெல்லாம் இதாகும். ஸோ எந்த அளவுக்கு அவங்க இம்போர்ட்டடாக ஆயில் யூஸ் பண்ணுறாங்களோ, இப்போ சோயா ஆயில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஈச் கம்பெனியோட எஃப்எம்சிஜின்னு ஒரு ப்ராடாக நீங்கள் எடுத்துக்க முடியாது. சிலது வந்து கமாடிட்டி டிபெண்ட் ரா மெட்டீரியல் கம்பெனிஸோடதுன்னா கொஞ்சம் பாதிப்பு வரலாம், ஏன்னா அது எந்த அளவுக்கு இம்போர்ட் ப்ரைஸோட இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு. பட் எது வந்து அதுக்கு சம்மந்தமே இல்லையோ அதில் வந்து உங்களுக்கு சேஃப்டி கிடைக்கும். ஸோ எஃப்எம்சிஜி வந்து நான் சொல்லுவேன் ஒரு ஜென்ரலாக ஒரு சேஃப்டி செக்டர்னு அபிப்பிராயம் தவிர இண்டிவிஜுவல் கம்பெனிக்கு வந்து எந்த அளவுக்கு ஆயில் டிபெண்டன்சி இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுன்னு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே, ஒரு க்ரூட் ஆயில் ஃப்ளக்சுவேஷனை ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர், ஒரு காமன் மேன் எப்படி புரிஞ்சுக்கணும்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.